Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 7வது மாதமான ஜூலை மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்கு. இந்த ஜூலை மாதம் ஸ்டார்ட் ஆன 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய 12 ராசிக்காரர்களுக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும் என்பது கிரகங்கள் நிலையின் மூலியமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கிரகங்கள் நிலைகள் மூலிமா குறிப்பிடப்பட்ட அந்த பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஜூலை 1லேருந்து 15 வரைக்கும் உங்கள் 12 ராசிக்காரங்களுக்கு நல்லதா கெட்டதாங்கிறத தெளிவாக இந்த வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல் உங்களுக்கு பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து இந்த ஜூலை 15 வரைக்கும் இருங்க. சரி வாங்க, என்ன நடக்குங்கிறத உங்கள் ராசிக்கு பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த ஜூலை 1லேருந்து 15 வரைக்கும் 12 ராசிக்காரங்களுக்கு நற்செய்தி நிறைந்த இரவு பகல்கள் வரப்போகுது. அதில் உங்களோட ராசிக்கு டீப்பாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு என்னங்கிறத பாருங்கள். ஜோதிட நிபுணர்கள் கணிப்புகள் அடிப்படையில் தான் ஜூலை 1லேருந்து 15 வரைக்கும் உங்கள் ராசிகளுக்கு ஏற்பட இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை சொல்ல போகிறேன். ஸோ உங்களுடைய வாழ்வில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னேற்றங்கள் இருக்குமா, எச்சரிக்கைகள் இருக்குமா, முன்னேற்றம் இருந்தால் என்ன மாதிரி இருக்கும், எச்சரிக்கை இருந்தால் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் அறிந்து நம்பிக்கையோட பயணம் பண்ணுங்கள். ஸோ வாங்க, உங்களோட ராசிகளுக்கு என்னென்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த ஜூலை மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது, இது ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் முக்கியமான பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்கள் வந்து பயிற்சி ஆக போகிறாங்க. அவங்களுடைய பயிற்சி ஒரு சாதாரண பயிற்சி கிடையாது. உதாரணத்துக்கு இப்போ என்ன ஒரு கிரக பயிற்சி நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இப்போ என்ன கிரக பயிற்சி நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பயிற்சி நடக்க போகுதுங்க. சுக்கிரன் வந்து மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அவருடைய இந்த மாற்றமே வந்து ஒவ்வொரு ராசிக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ சுக்கிர பயிற்சி மட்டும் கிடையாது, சூரிய பயிற்சி, அதுக்கப்புறம் சனி பயிற்சி. சனியில் வந்து பயிற்சின்னு சொல்கிறத விட வக்ரமாக போகிறாரு, அந்த ஒரு விஷயம் நடைபெறுது. இந்த மாதிரி கிரகங்களிடையே நடைபெறக்கூடிய இந்த சில மாற்றங்களே வந்து உங்களோட ராசிக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கும். அதில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். ஸோ அதனால தான் 12 ராசிக்காரங்களுக்கும் முன்னேற்றங்கள் இருக்குமா, எச்சரிக்கை இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தெளிவாக எல்லாமே என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க.
ஃபஸ்ட்டு மேஷராசி, உங்களுடைய திறமைக்கு மதிப்பும் பாராட்டும் அதிகரிக்கும். குடும்ப உறவுகளில் இனிமையானது உருவாகும். சுபகாரியங்கள் தடையின்றி நடைபெறும். தொழிலில் நேர்மையானது முக்கியம். அரசியலாளர்களுக்கு கலைஞர்களுக்கு சிறப்பு வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா ஓஹோன்னு இருக்கலாம். உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த ஜூலை 15 வரைக்கும் காலையில் எந்திரிச்ச உடனே துர்க்கையை வணங்கணும். அப்படி நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமானது இன்னும் நிறைய இருக்கும். ஸோ இதுதான் மேசராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு ரிஷபராசி, உங்களுக்கு உயர்வு மற்றும் பதவி மாற்ற வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதியானது ஏற்படும். குழந்தைகளுடைய எதிர்காலம் தொடர்பான தடைகள் அகலும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். கூட்டு தொழிலில் வெளிநபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி எச்சரிக்கையாக ஜூலை 15 வரை இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களோட ராசிக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த ஜூலை 15 வரைக்கும் பெருமாளை கும்பிடுங்க. அதுதான் உங்களுக்கு ப்ராப்ளம் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணும். அப்புறம் மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க திறமையை வந்து இந்த ஜூலை 15 வரை வெளிக்காட்டுங்க. வீடு வாகனம் ஆபரணங்கள்லாம் உங்களுக்கு சேரும். வியாபாரத்தில் லாபமானது ஏற்படும். அரசு மற்றும் வெளிநாடு ஒப்பந்தங்களில் சிக்கல்கள் வரலாம். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய வெற்றியை வந்து நீங்கள் நிறைய பார்ப்பதற்கு விநாயகரை இந்த ஜூலை 15 வரை வழிபாடு செய்யணும். இதுதான் பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு கடகராசி. கடகராசிக்காரங்க உங்களுக்கு ஜூலை 15 வரைக்கும் பணியிடத்தில் உயர்வு, சொந்த உறவுகள் மீண்டு இணையிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். தொழிலில் லாபமும் புறம் பேசுகிறவர்களிடந்து விலகணும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கவனமும் இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த ஜூலை 15 வரைக்கும் காலையில் மகாலட்சுமியை வணங்குங்க. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் பாதி குறையும். அப்புறம் சிம்மராசி. சிம்மராசிக்கு இந்த ஜூலை 15 வரைக்கும் திடீர் செலவுகள், கடன்கள் வரலாம். அலுவலகத்தில் நேர்மையும் பொறுப்பும் தேவை. வீடு வாகனம் புதுப்பிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையும். கலைஞர்களுக்கு வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க கிடைச்சதை பயன்படுத்தினீங்கன்னா முன்னேறலாம். நீங்கள் ஜூலை 15 வரைக்கும் என்ன பண்ணணும்னா நரசிம்மரை வணங்கணும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லதுங்க. அப்புறம் கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை 15 வரைக்கும் சினம் கட்டுப்படுத்த வேண்டும். பெரியவங்களோட சமரசம் தேவை. குடும்ப நிகழ்வுகள் ஏற்படும். தொழில் சோம்பல்கள் தவிர்க்க வேண்டும். இல்லைனா தொழிலில் நஷ்டம் ஏற்படும். நீங்கள் பரிகாரமாக இந்த டைம் என்ன பண்ணணும்னா ஜூலை 15 வரைக்குமே அனுமனை வணங்கணும். அப்படி வணங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்லது வந்து நிறைய நடக்குங்க. அப்புறம் துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை 15 வரைக்கும் பணியிடத்தில் பெருமையானது உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமையானது தேவை. சொத்து சிக்கல்களில் பொறுமையாக இருக்கணும்.
அரசியல் பங்கு வர்த்தகத்தில் நிதானமாக இருக்கணும். அரசியல் பங்கு வர்த்தகத்தில் நிதானமாக இல்லைன்னா உங்களுக்கு தான் கஷ்டம். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இந்த ஜூலை 15 வரைக்கும் சிவனை வணங்கணும். சிவனை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு அரசியலில் நிறைய ப்ராப்ளம் ஏற்படுவது குறையுங்க. அப்புறம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஜூலை 15 வரைக்கும் மன அமைதி வந்து தேவை. அலுவலகத்தில் கவனமாக இருக்கணும். வாகன வீடு புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உறவுகளில் மூன்றாம் நபருடைய தலையீடு தவிர்க்கணும். இல்லைனா உறவுகளில் பாதிப்பு ஏற்படும். இந்த பாதிப்பு ஏற்படாமல் இருக்க பரிகாரமாக நீங்கள் 15 வரைக்கும் என்ன பண்ணணும்னா முருகனை வணங்கணும். இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட பரிகாரம். நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை 15 வரைக்கும் துணிவிற்கு பதிலாக பணிவே சிறந்தது. பதவி மாற்றம் அப்போ தான் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமையானது மேலோங்கும். முதலீடுகளில் கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த எச்சரிக்கைகளை வந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கே நீங்கள் பரிகாரம் என்ன பண்ணணும்னா பெருமாள் தாயார் அனுமான இந்த 15 நாளும் வழிபாடு செய்யணும். அப்போ தான் நீங்கள் எல்லாத்துலேயும் எச்சரிக்கையாக இருக்க முடியும். அப்புறம் மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த 15 நாள் துணிவு சிந்தனையோடு செயல்படணும். அப்போ தான் தொழில் வளர்ச்சி, சொத்து பத்திரங்களில் நல்ல ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். இல்லைனா இதிலெல்லாம் ப்ராப்ளம் ஏற்படும். கவனமாக இருங்க. மாணவர்கள் மதிப்பெண் உயரும். ஸோ அதுக்கு நீங்கள் நிறைய வந்து ஸ்போர்ட்டிவாக செயல்படணும். நீங்கள் பரிகாரமாக இந்த மாதம் என்ன பண்ணணும்னா இந்த 15 நாள் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கணும். அப்படி வணங்குனீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் வந்து பாதி குறையும். நெக்ஸ்ட்டு கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த 15 நாட்கள் பணியிடத்தில் சலிப்பை வந்து தவிர்த்துக்கிட்டு பணியை சூப்பராக செய்யணும். குடும்பத்தில் இனிமையானது பிறக்கும். ரகசியங்களை பகிர யாருக்கும் வேண்டாம். தொழிலில் அப்போ தான் செழிப்பு ஏற்படும், இல்லைன்னா நஷ்டம் ஏற்படும். நீங்கள் பரிகாரமாக இந்த 15 நாள் என்ன பண்ணணும்னா பைரவரை வணங்கணும். அவரை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்லது வந்து நடக்கும். அப்புறம் மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு இந்த 15 நாள் புதிய பொறுப்புகள் லாபம் ஏற்படும். உறவுகள் வகையில் திரும்ப வந்து இணைவாங்க. புதிய ஒப்பந்தங்களில் நிதானமாக இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு தான் கஷ்டம். ஸோ உங்களுக்கு பரிகாரமாக இந்த மாதம் என்ன செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்குன்னா சிவன் பார்வதியை வழிபாடு செய்யணும். இந்த 15 நாட்கள் சிவன் பார்வதியை வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் வந்து குறையும். அதனால் இந்த 15 நாட்கள் சிவன் பார்வதியை வழிபாடு செய்யுங்க. அவ்வளோதாங்க. 12 ராசிக்காரங்களுக்கும் ஜூலையுடைய 15 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெளிவாக அவங்கவுங்க ராசிகளுக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மாட்டேன் அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.